Hello friends, welcome to Josh Craft. இப்போ வந்து நம்ம பார்த்திங்கன்னா பேசிக் பாக்ஸ் நாட்டில் எப்படி கார்னர் திருப்புறதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பாட்டம் ஃபுல்லாகவே போட்டாச்சு பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. டபுள் கலரில் கொடுத்துருக்கோம். ஸோ இப்போ இதில் வந்து பேசிக் பாக்ஸ் நாட்டில் எப்படி இந்த நாலு கார்னர் திருப்பி நம்ம வந்து ஹைட் இன்க்ரீஸ் பண்ண போகிறோன்றதை தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம வந்து கார்னர் திருப்புறதுக்காக வந்து ஒயர் எடுத்திருக்கோம். இது running wire, green colour wire எடுத்திருக்கோம். ஓகேங்களா? இப்போது நம்ம எங்கேருந்து வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்ம ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறது. அதனால் நான் உங்களுக்கு ஸ்டார்ட் பண்ணிவிட்டு கார்னர் திருப்பும்போது காட்டுறேன் பாருங்கள். இப்போ சொருகிற அளவுக்கு வந்து நம்ம வந்து ஒயர் விட்டுட்டு ஸ்டார்ட் பண்ண போகிறோம். நான் இங்கேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன் பாருங்கள். இது நம்ம நார்மலாக எப்பவும் போல் மடிச்சுக்கணும். மடிச்சுக்கிட்டு இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு நாட்டு நம்ம இப்போ போடுறது கார்னர் திருப்புறதுனா இப்போ வந்து இது வந்து ஹைட்டாக தான் இன்க்ரீஸ் ஆகும். அதனால் இப்போ கவனமாக பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு நாட்டு போட்டுட்டோம். இப்போது இதே மாதிரி மிச்சம் எல்லா நாட்டும் நம்ம போட்டுட்டு வரணும். போட்டுட்டு இந்த கார்னர் வரைக்கும் வந்ததுக்கப்புறமா கார்னர் எப்படி திருப்புறன்றதை நான் காட்டுறேன். ஸோ இப்போ கவனமாக பாருங்கள். நம்ம இப்போ நம்ம வந்து கார்னர் திருப்ப போகிறோம். கார்னர் திருப்ப போகிறோங்கிறதுனால நல்லா கவனமாக பாருங்கள். நமக்கு இப்போது நம்ம இந்த மாதிரி நாட் போடும்போது இந்த சென்டர்லலாம் பார்த்திங்கன்னா பாக்ஸ் மட்டும்தானே நமக்கு வந்து தெரியுது. ஆனால் கார்னர் திருப்பும்போது நமக்கு ட்ரையாங்கிள் மாதிரி தெரியும். சரிங்களா? அதனால் நம்ம ட்ரையாங்கிள் வரதே நம்ம தப்பாக போட்டோமோன்னெலாம் யோசிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கார்னர் கரெக்டாக திருப்பு திருப்பியிருக்கோமா இல்லையாங்கிறது ட்ரையாங்கிள் வச்சு தான் நமக்கு தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு கார்னர் திருப்ப போகிறேன். அதனால் நல்லா கவனமாக பாருங்கள். ஒரு ஒரு முறை வந்து நம்ம வந்து நாட் போடும்போதும் அதுக்கு முன்னாடி போட்டிருக்க நாட்டை நம்ம டைட்டாக இழுத்துக்கிட்டோன்னா கூட நல்லா டைட்டாக இருக்கும் உங்களுக்கு. ஸோ இப்போ பாருங்கள், இந்த சைடும் நல்லா டைட்டாக இழுத்துக்கிறேன், இந்த சைடும் உங்களுக்கு நான் இழுத்துக்கிறேன். ஓகேங்களா? இது என்ன லாஸ்ட் லைனுங்கிறதுனால நல்லா டைட்டாக இழுத்து போடுங்க. இப்போ இதுக்கு அடுத்து நம்ம வந்து கார்னர் திருப்ப போகிறோம். கவனமாக பாருங்கள். இப்போது உங்களுக்கு நல்லா காட்டுறேன் பாருங்கள். இதோட இந்த லைன் முடிஞ்சிருச்சு. இப்போது இந்த பக்கம் திருப்பி நம்ம இந்த சைடு இருக்கிறதெல்லாம் வந்து இது பண்ண போகிறோம். இப்போ பாருங்கள், எல்லாமே இது இந்த சைடு பார்த்தா மாதிரி இருக்கும், இது இந்த சைடு பார்த்தா மாதிரி இருக்கும். ஸோ அதனால் நம்ம இப்போ இதுக்கு மட்டும் கார்னர் எப்படி திருப்புறதுன்றது பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இங்கே நம்ம டைட் பண்ணிக்கிறோம். இதையும் இதையும் டைட் பண்ணிக்கிறோம். இதுதான் ரன்னிங் ஒயரு. ரன்னிங் ஒயரே வச்சு கார்னர் இப்போ நம்ம ஆஸ் யூஷுவல் எப்படி நம்ம வந்து லூப் க்ரியேட் பண்ணுறோமோ க்ரியேட் பண்ணி இந்த மாதிரி சுற்றி பாக்ஸ் not போட்டுக்க போகிறோம். பாக்ஸ் not போடும் பார் இப்போ பாருங்கள் கவனமாக உங்களுக்கு நான் கை எடுத்துகிட்டு காட்டுறேன். இப்போ இது ரெண்டும் தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், இந்த இடத்துல ட்ரையாங்கிள் மாதிரி உங்களுக்கு வரும். ஸோ இதுதான் உங்களுடைய ஃபஸ்ட்டு கார்னர்.
தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்கெல்லாம் பாருங்கள், ஸ்கொயராக இருக்கிறது இங்கே மட்டும் ட்ரையாங்கிள் ஷேப்பில் இருக்கும். ஸோ நல்லா டைட்டாக இந்த கார்னர் திருப்பிட்டு திரும்ப இங்கே ஒரு டைட் பண்ணிவிட்டு இதிலேருந்து நம்ம அப்படியே box not போடணும். இப்போது இது பாருங்கள், நார்மல் வந்து உங்களுக்கு ஸ்கொயராக தான் வரும். இந்த ஒரு இந்த இடமும் ஸ்கொயராக இருக்கும், இங்கே ட்ரையாங்கிளாக இருக்கும், இந்த இந்த இடமும் வந்து ஸ்கொயராக இருக்கும். இந்த ஒரே ஒரு இடம் மட்டும்தான் ட்ரையாங்கிள் இருக்கும். இதே மாதிரி நாலு கார்னரும் வரும். இப்போ நான் உங்களுக்கு இந்த கார்னர் திருப்பும் போதும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம அடுத்த கார்னர் வந்து திருப்ப போகிறோம். இது வந்து செகண்ட் கார்னரு. நல்லா கவனமாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். நீங்கள் கூடையோட அந்த நாட் எவ்வளோக்கு எவ்வளோ டைட்டாக போடுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்கள் கூடை வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஓகேங்களா? இது இந்த மாதிரி பெண்டாக இருக்கே அப்படிங்கிற மாதிரி நீங்கள் யோசிக்காதீங்க. ஏன்னா நம்ம போட போட வந்து ஸ்ட்ரெயிட்டாக வந்துடும். இப்போ கரெக்டாக கார்னர் திருப்ப போகிறோம். நல்லா கவனமாக பாருங்கள். லூப் க்ரியேட் பண்ணிக்கிறோம். அடுத்து இருக்கிற இந்த ஒயரில் சுற்றி இந்த ரன்னிங் ஒயரை மேலே எடுத்து உங்களுக்கு நான் இப்போ ட்ரையாங்கிள் ஷேப் காட்டுறேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக ட்ரையாங்கிள் ஷேப் வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட பிசுறே இல்லாமல். இங்கே ஸ்கொயர் ஷேப் அவ்வளோ அழகாக தெரியுது பாருங்கள். ஸோ இந்த பக்கம் நம்ம இப்போ திருப்பிட்டோம். ஸோ இந்த பக்கம் ஃபுல்லாகவே இப்போ பாருங்கள், நம்ம லைனாக போட்டு வரணும். இதே மாதிரி நான் கடைசி வரைக்கும் போட்டுட்டு உங்களுக்கு எப்படின்னு நான் காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம மூணாவதாக கார்னர் திருப்ப போகிறோம். மூணாவது கார்னர் திருப்பிட்டு இப்போ மூணு கார்னர் நம்ம திருப்பினதுக்கப்புறமா உங்களுக்கு ஓரளவு வந்து இது வந்து பார்த்திங்கன்னா பேஸ் ஹைட் இன்க்ரீஸ் ஆகிறது. இது வந்து பாக்ஸ் நாட்டில் கார்னர் திருப்புறது. நம்ம சிவன் கண் நாட்டிலலாம் கார்னர் திருப்புறது டிஃப்ரெண்ட் ஆகும். எல்லா இதுலேயுமே ஒரு ஒரு நாட்டுக்கு ஏற்ற மாதிரி டிஃபர் ஆகும். இப்போ நம்ம இங்கே கார்னர் திருப்புறதுக்கு முன்னாடி கொஞ்சம் டைட் பண்ணிக்கலாம்.
பாருங்கள், எல்லா டைமும் காட்டுறது தான். ட்ரையாங்கிள் ஷேப் கரெக்டாக வந்துருச்சுன்னா உங்களுக்கு கூடையோட இது ரொம்ப அழகாக இருக்கும். இல்லைன்னா தான் வந்து நல்லா இருக்காது. இந்த பாருங்கள், ட்ரையாங்கிள் ஷேப் தெரியுதுங்களா உங்களுக்கு? ஸோ நமக்கு இப்போ ட்ரையாங்கிள் ஷேப் வந்துருச்சு. இப்போது இதுக்கு அடுத்து இந்த பக்கத்தில் அதே மாதிரி போட்டு போகலாம். நான் ஃபோர்த்து கார்னரும் திருப்பிட்டு இதை எப்படி வந்து நம்ம வந்து கரெக்டாக வந்து க்ளோஸ் பண்ணுறன்றது நான் உங்களுக்கு காட்டுறேன். இப்போது நம்ம ஃபோர்த்து நாட்டும் வந்து ஃபோர்த்து கார்னரும் திருப்பிட்டு உங்களுக்கு எப்படி இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ண இடத்த ஃபினிஷ் பண்ணுறன்றது காட்டுறேன். ஸோ இப்போ பாருங்கள், நம்ம ஃபோர்த்து கார்னரும் வந்து திருப்பிட்டோம். இங்கே பாருங்கள், நம்ம ஸ்டார்ட் பண்ணது இங்கே ஸ்டார்ட் பண்ணோம். இங்கேருந்து இது ஃபஸ்ட்டு கார்னர், இது செகண்ட் கார்னர். இங்கே பாருங்கள், இது செகண்ட் கார்னர், இது வந்து தேர்டு கார்னர். இது தெரியுதுங்களா உங்களுக்கு? இது தேர்டு கார்னர், இது ஃபோர்த்து கார்னர். மொத்தம் நாலு கார்னர் திருப்பிட்டோம். இப்போது இது எப்படி ஃபினிஷிங் பண்ண போகிறதுன்றது தான் காட்ட போகிறேன். நம்ம இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஏணிப்படி முடிச்சு தான் போட போகிறோம். எதுக்காக நம்ம ஏணிப்படி முடிச்சு போடுறோன்னா, ஏணிப்படி முடிச்சு போட்டால் தான் இது வந்து கொஞ்சம் ஈவனாக தெரியும். நம்ம நார்மலாக வந்து பாக்ஸ் நாட்லேயே இன்னொரு டைப் இருக்குது, ஏணிப்படி முடிச்சு போடாமல் அப்படியே நம்ம வந்து பின்னிகிட்டே போகிறது, சரிங்களா? அந்த மாதிரி பின்னிக்கிட்டு போகும்போது நம்ம கார்னர்லேருந்து தான் ஸ்டார்ட்டே பண்ணணும். அந்த ஒரு இது மட்டும் ரன்னிங் ஒயர் இப்போ நம்ம லாஸ்ட்டாக எந்த ஒயரில் முடிக்கிறோமோ அந்த ஒயரில் அப்படியே கார்னர்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணோம். ஏணிப்படி முடிச்சு நம்ம எங்கே வேணாலும் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா கவனமாக பாருங்கள், இந்த சைடும் இந்த சைடும் பாருங்கள். நம்ம ஆல்ரெடி வந்து சொருக்கிற அளவுக்கு விட்ட ஒயர் இருக்குது, இங்கே இந்த இது இருக்குது. ஏணிப்படி முடிச்சு போகிறது எப்படின்னு நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் இப்போ புதுசாக பார்க்குறவங்களுக்காக மேலேருந்து இந்த ஒயரை இப்படி லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிக்கின்னு திரும்ப கீழேருந்து இந்த ஒயரை மேலே எடுத்துக்கிறோம். மேலே எடுத்துக்கிட்டு இங்கே பாருங்கள், இந்த க்ரீன் கலர் ஒயரை இப்படி மடித்து இந்த மாதிரி உள்ளே விட்டுக்கணும். உள்ளே விட்டுட்டு இப்போ நம்ம லூஸ் பண்ணியிருந்தோம் பார்த்தீங்களா ஒயரு, அதை இது உள்ளே இப்படி இன்சர்ட் பண்ணி வெளியே எடுத்துக்கணும். இப்போ நான் ஒன்ஸ் உங்களுக்கு பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இங்கே பாருங்கள், எக்ஸாக்ட்லி ஒரு நாட் எப்படி வருமோ அப்படி தான் இருக்கும் இது. இப்போது நம்ம டைட் பண்ணிக்கணும். இங்கே இப்படி வச்சு நல்லா டைட்டாக பண்ணிக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து முடிச்சு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான் பாருங்கள். மற்ற பாக்ஸ் நாட்டுக்கும் இதுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸும் தெரியல. இப்போ பாருங்கள், நம்ம எங்கே ஸ்டார்ட் பண்ணோன்னே கண்டுபிடிக்க முடியல, எல்லாம் கரெக்டாக இருக்குது. இவ்வளோதாங்க. இந்த இது நம்ம பாக்ஸ் not போட்டு எப்படின்னு கார்னர் திருப்புறதுன்னு பார்த்துருக்கோம். ஸோ இப்போ கார்னர் திருப்புறது எப்படின்னு பார்த்தோமா? இதே மாதிரி நம்ம அடுத்தடுத்து இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா அடுத்தடுத்து வீடியோஸ்க்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் எப்படி வீடியோஸ் நான் வந்து அப்லோட் பண்ணும்போது செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நிறைய வீடியோஸ் இதுக்கப்புறமா வரும். Thanks for வாட்சிங்.